இந்த சைடில் உள்ளதை மட்டும் நிப்பாட்டி மட்டும்.
என்ன ரொம்ப கிட்டத்தில் தெரியுது? ஜூம் பண்ணியா?
ஜூம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆளுகளை அது இது சிதம்பரத்தில் உள்ள ஆ சரி சரி, சிதம்பரத்தில் உள்ள அந்த கூரை அந்த மாதிரியே தான் இருக்குது. சிதம்பரம் போயிருக்கியா நீ?
மேலே இப்படி தான் இருக்குமோ?
ஆ, தங்க கூரை அது. எடுத்துக்கிட்டே இருக்கேன் பாட்டில்.
நிப்பாட்டிட்டு இல்லை, நிப்பாட்டுங்க.
பண்ணணுமா?
என்னைய மட்டும் அப்படி எடுங்க.
ஜூம் பண்ணணுமா? எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்படியே சுற்றி இது நடராஜர் கோயில், கோயிலூரில் கட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
நேராக எடுத்துருவோமா?
இந்த சாமி முருகருக்கு தனியாக, அம்மனுக்கு தனியாக, பிள்ளையார் அந்த பக்கம் இருக்கிறது பிள்ளையார், இந்த பக்கம் இருக்கிறது அம்மன், இது முருகன். சூரியனோட செமையாக இருக்குல்ல.